ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியத்தை வச்சு ஆப்பம் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், அழகாக வந்திருக்குது. முழுசுமே சிறுதானியத்தை வச்சு அரைச்சி பண்ணியிருக்கேன் ஆப்பம். அந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் நான் ஏலக்காய் போட்டு நாட்டு சக்கரை வச்சு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பம் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அழகாக வந்திருக்குது ஆப்பம். சட்டியில் கிட்டியில் எதுவும் ஒட்டாமல் செம்மையாக வந்துருச்சு சிறுதானிய ஆப்பம். நான் வந்து முதல்ல முன்னாடி வந்து பச்சரிசியை வச்சு தான் ஆப்பம் பண்ணியிருக்கேன். பச்சரிசி அவல் வச்சு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சிறுதானியத்தை வச்சு ஆப்பம் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஆப்பம் தோசை ரெண்டுமே செஞ்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. ஆப்பம் ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு ஆப்பத்தை பாருங்கள், ரெண்டாவது நான் தோசையை காட்டுறேன். இப்போ ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் நாட்டு சர்க்கரையை வச்சு இதை ஊற வச்சு சாப்பிட்டுட்டோம்னா அட்டகாசமாக இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு. அந்த பச்சரிசியும் அவலும் அந்த ரெண்டும் கலந்து நான் ஆப்பம் போடுவேன் முன்னாடி. அதை காட்டிலையும் இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டேஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு சிரட்டையை எடுத்துகிட்டு தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிரட்டையில் ஒரு கப்பு அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். வெள்ளைச்சோளம் இருக்குது பார்த்து பாருங்கள், அது வந்து அதே அளவு அந்த ஒரே ஒரு கப்பு. பச்சை அரிசி இருக்கு இல்லையா, இட்லி அரிசி எதுனாலும் வச்சுக்கலாம், அது வந்து ஒரு கப்பு. மூணு சேர்த்தாச்சு. இப்போ உளுந்து இதே அளவு உளுந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டாச்சு. 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் வெந்தயம். உளுந்து வந்து அதே அளவு அந்த ஒரு கப் அளவு. நாளையும் எடுத்துட்டு நம்ம நல்லா தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். ஊற வச்சுருந்தேன் நான். ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி வந்துருச்சு. உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு உடனே நம்ம ஊற்ற வேண்டியதில்லை, ஊற்ற முடியாது. உடனே ஊற்றணும்னாக்கா ஒரு கப்பு தயிரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம உடனே ஊற்றலாம். இல்லாட்டி ஒரு 6 மணி நேரம் இதை புளிக்க வச்சு ஊற்றுனோம்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஆப்பம் ஊற்றிருக்கேன். இப்போ ரெண்டாவது தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் ஆட்டிட்டு ஒரு 5 மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். நான் புளிக்க வச்சுட்டு தோசைக்கல்லில் ஊற்றிருக்கேன் பாருங்கள். தோசை வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த டேஸ்ட்டு இட்லி மாவு நம்ம எப்பயுமே சாதாரணமாக ஊற்றுவோம்ல, அரிசி உளுந்து, இந்த தோசையை காட்டிலையும் இந்த டேஸ்ட்டு சிறுதானிய இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு காய் வச்சுருந்தேன் நான், வெஜ்ஜு குருமா மாதிரி அந்த காய், அதுவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறி குழம்பு, மீன் குழம்பு, சட்னி எதை வச்சு சாப்பிட்லாம். நான் அன்றைக்கி வந்து காய் வச்சு சாப்பிட்ருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது.